அதுவே உண்மை இல்லை. அடுத்தது, அதை நீங்க அனுபவிக்கிறதும் கடந்த காலத்துல இல்லை, இப்ப நிகழ்காலத்துல. அதே மாதிரி உங்க எதிர்காலம், நீங்க எவ்வளவுதான் நாளை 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 நாளைன்னு போஸ்ட்போன் பண்ணாலும் அந்த நாளையை பற்றி நீங்கள் வைத்திருக்கிற anxiety, preparation, hope, expectation, plan, இது எல்லாம் தான் உங்களுடைய எதிர்காலம். அதை எப்பதான் அனுபவிக்க போறீங்க? அதையும் திரும்ப நிகழ்காலத்துல தான் அனுபவிக்கிறீங்க. நாளைக்கு ஒரு வீடு கட்டிட்டா என் வாழ்க்கையே சொர்க்கமாயிடும் அப்படின்னு நினைச்சு செயல்படுறீங்க. வீடு கட்டி முடிஞ்ச பிறகு நிகழ்காலத்தில் அந்த வீடு வந்துருச்சு, அதை அனுபவிக்கிறீங்களா? உடனே மனம் உங்களை கடந்த கால எதிர்காலத்துக்கு தூக்கிட்டு போயிடுது. உங்களை உங்கள் சுய விருப்பம் இல்லாமல் எதிர்காலத்திலேயே கடத்தி கொண்டு போய் வைத்திருப்பதனால் உங்கள் மனம் எக்காலத்தும் உங்கள் வாழ்வை நீங்கள் வாழ விடுவதில்லை. அதே மாதிரி உங்க எதிர்காலம்ங்கிறதும் அதோட ஹோப்பு, பிளானு எல்லாமே எங்க தான் நீங்க அனுபவிக்கிறீங்க, எங்க தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றீங்க? நிகழ்காலத்தில் தான். You have never lived your past, you have never touched your future.